என்னடா இதெல்லாம் பந்து வாச்சிருக்குதுங்களே பிள்ளைங்க பேங்க மாதிரி அதுங்க கலாட்டா பண்ணதே அடக்கி வைப்போம்னு நான் குறுக்க போனேன் என்ன அடிக்க விட்டாங்க ஏண்டா இவ்வளவு கட்டு இருக்காங்களே ஒரு சத்தம் போடக்கூடாது ஏன் வாயை திறந்து அதனையும் துடிய வச்சு அடைக்கிறதுக்கா நல்லா இருக்கா இந்த சின்ன பசங்க மேனேஜ் பண்ண தெரியல உனக்கு வைக்க மேல நான் வைக்க பண்ண உங்க அண்ணன் புள்ளைக்கு நீ எல்லாம் வைக்க பண்ணும் ஐ ஆம் சாரி பாஸ்கர் வாய் தவறி உங்க அண்ணன் பேச்சு எடுத்துட்டேன் என்ன பண்ண சொல்ற பிள்ளைங்க இருக்கிற லட்சம் அப்படி இது வரைக்கும் ஏழு வாத்தியாரங்க வந்தாச்சு வர்றவங்க எல்லாம் இவங்க படத்துல பாட்டை பார்த்துட்டு சம்பளம் கூட வாங்க திரும்பி ஓடிட்டாங்க நான் குழந்தைங்க கிட்ட காட்டுற கண்டிப்பா வேறு யாருமே காட்டுறது இல்லை நீ அவங்க கூடவே சேர்ந்து விளையாடினா எப்படி ஒண்ணு மதிப்பாங்க மதிக்க மிதிக்காம இருந்தா பார்த்தாதா ஆமா கடைசி அனுசூயா ஒரு டீச்சர் அம்மா வந்தாங்களே அவங்கள வேலைய விட்டுட்டு போயிட்டாங்களா வந்தாலே அனுசூயா பேருதான் அனுசூயா

நீங்களாவது வீட்டில இருந்து குழந்தைகளை பார்த்து கூடாது ராமு வீட்டுல இருக்கானே தாப்பா நான் வெளியே போனேன் உங்க மகன் ராமு தானே இவனை பாத்துக்கவே பத்தாள் வேணும் இந்த குழந்தைகள் பிரச்சனை நினைச்சாலே எனக்கு பயத்துமே பிடிச்சிருந்து போடுறது கவலைப்படாதப்பா நம்ம டாக்டர் விஜயனுக்கு போன் பண்ணா உடனே புது டீச்சர் அனுப்புறேன் சொல்லியிருக்காரு ஒவ்வொரு வாட்டியும் புது வாத்தியாரமா வரும்போது நல்லாதான் தான் நினைக்கிறோம் இந்த குரங்கரோட யார் பழகுவாங்க பேசாம நீ பொறுமையா இரு பாஸ்கர் எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன் ஏமா குழந்தைகளை நினைக்கும் போதெல்லாம் பைத்தியம் பிடிக்குது பைத்தியம் பிடிக்குதுன்னு சொல்றான் இவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது அதுங்களும் உருப்பட மாட்டேங்குதுங்க ஒண்ணு பண்ணலாமா இந்த பசங்க நல்லா ஹாஸ்டல்ல சேர்த்துட்டான அப்படி இல்ல ராம் ஆசிரமத்துல சேர்ப்போமா அது இல்லடா அவ அண்ணன் குழந்தைகள் தன் குழந்தைகளாவே நினைக்கிறான் அதனாலதா அவங்களை அனாதைகளா வெளியே அனுப்ப அவன் இஷ்டப்படல

முக்கியமான விஷயம் உனக்குமா என்ன மனிதனா பிறந்தவனுக்கு மொத்தம் ஆறு அறிவு தானா எனக்கு எட்டு இருக்குது அது எப்படி ஆறா உங்களுக்கு முதல்ல அறிவு என்னன்னு தெரியுமா ஏன் தெரியாதா உங்க அக்கா தலையில ஆண்டவ வைக்க மரம் தானே அதுக்கு பேரு தான் அறிவு ரொம்ப கஷ்டம் என்னவாமா ஒண்ணு இல்ல மாமா உன்னை கண்டு கூட எனக்கு பயம் இல்லப்பா நீ கையில வச்சிருக்கிறிய உண்டிவில் அதை பார்க்கும் போது திக்குங்குது இந்த மாதிரி தயாரா ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி வச்சிருக்கிறேன் இந்த பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு அந்த உண்டிவில் கிட்ட கொடுத்துருப்பா என்னது ஒண்ணு இல்ல பண்டம் முதல்ல அந்த பிஸ்கட் என் கைக்கு வரணும் முதல்ல உண்டிவில் என் கைக்கு வரணும் இந்த உண்டிவில் இந்த பிஸ்கட் பாக்கெட் அப்பா அட என் <laughs> வா சார யார் நீங்க நான் மாலதி வா மாலதி டாக்டர் விஜயன் என்ன டீச்சர் வேலைக்காக இங்க அனுப்பியிருக்க புது டீச்சர் வேலைக்கு வந்திருக்கீங்க ஒண்ணும்ர ஓஹோ <laughs> <laughs> <laughs>

எங்க தமிதங்களை தெரியலையே

உங்க பேர் என்ன மாலதி என்ன மாலதி பேரு மாலதியா தெல்லம் போட்ட மாலதி அதான் என்ன வர கேட்ட கண்ணா என்ன உடற என்ன உடற பையன் இருஷே கேக்குறா சொல்லுங்க உங்களுக்கு வேற வேற என்ன வேண்டமா நீங்க நடக்க போறது இல்ல நான் சி மாலதி சி மாதி கிராஸ் மாலதியா உங்களுக்கு என்ன சொல்லி தர தெரியும் பாட்டு சொல்லி தருவே ஆட சொல்லி தருவே விளையாட சொல்லி தருவே ஐயோ படிப்பு சொல்லி தர தெரியுமா ஓ நல்லா தெரியும்

இது இருக்குதே உடம்பத்தான் வளர்த்து வச்சிருக்குது அறிவு வளரவே இல்ல சுருக்கமா சொல்ல போனா சரியான ஜடம் லகார் இல்லாத குதிரை கிடைக்கிறத பாருங்க இது இருக்குதே கண்ணாடியோடவே பிறந்திருக்குது காகிதத்துல மை பட்டு இருக்க கூடாது அதை ஒரு எழுத்து நினைச்சு இஷ்டத்துக்கு ஏதாவது படிச்சு வைக்கும் இந்த வேடம் பரம்பரை வேட்டையை ஆடிக்கிட்டே இருப்பா உண்டி அதுங்கடா வரல கட்டாறு சுண்டு வேளாண் வரைக்கும் விட போறது இல்லை இது கொஞ்சம் பரவாயில்ல முந்தானி மாத்திரம் தான் பிடிச்சி எடுக்கும் பாப்பா அது பாப்பா

இதுதான் உங்க ரூம் ஐசி ரொம்ப அழகா இருக்கு ஆமா சீக்கிரம் ஆமா இப்ப யாரு எனக்கு வரவாக்கு கொடுக்குறீங்க நான் ஒண்ணும் ஏமாறல வெளியூர்ல இருந்து வந்த என்ன முதல்ல குளிக்க வச்சீங்கன்னு தெரியும் உங்களுக்கு எங்க மேல கோவம் வரல எனக்கு எதுக்காக கோவம் வரணும் நீங்க என்ன தோர் செஞ்சீங்க எனக்கு இந்த விளையாட்டுல ரொம்ப பிடிக்கும் இப்பதான் பெட்டரா இருக்கீங்க வாங்க அதுல இப்படி வந்தாச்சும் அவனுக்கும் பிடிக்கும் வாங்க

வந்தது தெரியும் பாஸ்கர் இதுல ஒரு விசேஷம் தெரியுமா நம்ம வீட்டு பசங்களை பார்த்ததுக்கு அப்புறம் கூட வாத்தியாரமா வேலைக்கு ஒத்துக்கிட்டாங்க ராமு சரி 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 குழந்தைங்க எப்பவுமே மலர போல மிருதுவானவங்க மலர்ல இருக்கிற முள்ள நீக்க அது தேயில போட்ட மலர் கருகிடும் இல்லையா நாம முள்ள வேறு விதமா தானே எடுக்க முயற்சி செய்யறோம் அதே போல அவங்க போற போக்குல போய் தான் குழந்தைகளை நம்ம வழக்கி கொண்டுட்டு வரணும் ஏமா மலர் என்கிறீங்க முள்ளுன்றீங்க வாஜா வேலைக்கு வரதுக்கு முன்னால தோட்டம் வேற பாத்தீங்களா ராமு நீங்க உங்க இஷ்டப்படியே செய்யலாம் எனக்கு வேண்டியதெல்லாம் இந்த குழந்தைகளுடைய கட்ட குணம் எல்லாம் மறைஞ்சு அவங்கள வாழ்க்கையில முன்னேற வழி செய்யணும் அது ஏன் கடமை சாப்பிட போல இதோ ஒரே நிமிஷம் ராதா முள்ளங்கடா இதோ கொண்டா கொண்டா கீதா முள்ள பாத்து கிடைக்காதே டீச்சரை எப்படியாவது இங்கதான் உட்கார வைக்கணும் பாவம் டீச்சர் வேண்டாம் கீதா என்னடி பாவம் இந்த டீச்சரை எப்படியாவது விரட்டணும் இப்ப சரி என்ன நான் போய் உட்காருங்க

நல்லா சிவமுறையில் காண மாதிரி ஒரு உடம்பு நடையில ஒரு குச்சி குடி நட உட்கார்ந்துட்டு இருக்கேன் சாப்பிடுப்பா வந்து போனதுக்கு அப்புறம் என்ன இருக்கலாமே சார் அதனால என்னப்பா இருந்து அப்படியே செஞ்சா போச்சு சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்துவானே பாஸ்கர் பெரிய விஷயத்தெல்லாம் சின்னதாரத்துக்கு முதல்ல கத்துக்க அதுக்கப்புறம் சின்ன விஷயமெல்லாம் பெருசால தெரியாது தெரியுமா எப்படிங்க ரொம்ப பெரிய சமாதானம் இது அம்மா என்ன ஷூட் பண்ணாம ஒரு கலட்சபம் ராமு நான் கூடாதா ஒண்ணு இல்லைங்க நான் மாட்டுக்கு பிகில் அடிச்சுக்கிட்டு இருந்தேன் பிகில் பிகில் என்னடா என்னடா உயிர் எடுத்தாங்க நான் சும்மா விளையாட்டு சொன்னேன் இதுதான் வேணும் தானா நம்ம கிருஷ்ண பரமாத்மா

ஒரு அண்டா குடிக்கட்டம் அறுவதுட்டு பத்தாதா இத்தனைக்கு மேல ஒருதான் வாழைப்பழை அதையும் சாப்பிட்டுட்டு உண்ணாவிரதம் இருப்பே இந்த காலத்துல ரொம்ப பேர் இப்படித்தான் உண்ணாவிரதம் இருந்து சாப்பிடுறாங்க போயிட்டீங்களே அதான் காலட்சேபம் கதை சின்ன கதை சைட கொஞ்சம் எடுத்துக்க வேண்டிதானே இப்ப உங்களுக்கு என்ன கோபியர்கள் கோபாலகிருஷ்ணன பாருங்கோடி குளத்தில் குளிக்கையில் கண்ணன் ரவிக்கையை எடுத்து ஓடிச் சென்றான் கண்ணன் புடவையை எடுத்தே ஓடி சென்றான் தம்ம துண்டு பயலுக்கு தில்ல பதியா தம்ம துண்டு பயலுக்கு தில்ல பதியா கோபியரே கொஞ்சம் கோடி கோபாலகிருஷ்ணன பாருங்கோடி நாங்க இருக்கோம் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் பாக்குமா எல்லாரும்